Madam வணக்கம்.
சொல்லுங்க கிருபாகர். யூஸ்வலி லாயர் கோர்ட்ல தான் மீட் பண்ணுவாங்க. இல்லனா எங்க டியூட்டியை டிஸ்டர்ப் பண்ண ஸ்டேஷனுக்கு வருவீங்க. இன்னைக்கு என்ன ரெசார்ட்க்கு வர சொல்லிருக்கீங்க?
எப்படி இருக்கீங்க மேடம்?
விஷயத்துக்கு வாங்க கிருபாகர்.
ம் அவரு என்னோட கிளைண்ட்.
அப்ப இவரு அவரோட பையனா? என்ன ப்ராப்ளம்?
அவர் ஃபியான்சி மர்டர் ஆயிருக்காங்க.
ம் ஓ, சர்ப்ரைசிங். டெட் ஸ்பாட்ல லாயர். மர்டர் நடந்தா ஃபர்ஸ்ட் இன்ஃபார்ம் பண்ண வேண்டியது போலீஸ்க்கு. ஆனா உங்க கிளையண்ட் ரொம்ப புத்திசாலி. வாங்க பார்க்கலாம். விஷயம் எத்தனை மணிக்கு தெரிஞ்சது?
அரௌண்ட் எயிட் தேர்ட்டிக்கு அவன் அப்பாக்கு கால் பண்ணியிருக்கான்.
உங்க டாடிக்கா?
இல்ல மேடம், ராகுல் அவன் அப்பாக்கு கால் பண்ணியிருக்கான். நாங்க இங்க வரதுக்குள்ள நைன் தேர்ட்டி ஆயிருச்சு.
அது வரைக்கும் இவங்க என்ன பண்ணிட்டு இருந்தாங்க?
வேற என்ன இருக்கும் மேடம், எதுக்கு கொலை பண்ண, என்ன பகன்லாம் கேட்டுட்டு இருப்பாங்க.
நீங்க இங்கே இருங்க.
Madam,
Rape and murder.
Exactly madam, நானும் அதை தான் நினைச்சேன். அதுக்கு தான் லாக் பண்ணி வச்சேன்.
எத? டோரையா?
காமெடி பண்றீங்க மேடம். இவனை தான்.
கிருபாகர் சார், பாடிய போஸ்ட்மார்ட்டம்க்கு அனுப்பிட்டு கேஸை ரிஜிஸ்டர் பண்ணுங்க. கோர்ட்டுக்கு தேவையான எல்லா இன்ஃபர்மேஷனையும் கலெக்ட் பண்ணுவோம்.
Yes madam.
அதுக்கும் முன்னாடி இந்த ரெண்டு பசங்களையும் ஸ்டேஷன் கூட்டிட்டு போய் என்கொயரி பண்ணணும்.
டேட்,
மேடம், விஸ்வாசையா?
ராகுல் என்ன?
ராகுலுமா?
எதுக்கு?
அது ப்ரொசீஜர். உங்களோட இன்டெலிஜென்ஸை யூஸ் பண்ணி உங்க பார்வையில குற்றம் சாட்டப்பட்டவரை நிரபராதின்னு ப்ரூவ் பண்ணி நீங்களே காப்பாத்திக்கோங்க.
மேடம், கோர்ட்டெல்லாம் எதுக்கு? இங்கேயே.
கிருபாகர் சார், ஓவரா டிராமா பண்ணாதீங்க. கொலை பண்ணது குற்றம் சாட்டப்பட்ட விஸ்வா கிடையாது.
No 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 madam, Vishwas தான்.
கிருபாகர் சார், நீங்க சொல்றதெல்லாம் நம்புறதுக்கு கை நாட்டு வச்சு எலெக்ஷன்ல இருந்து ஜெயிச்சு வந்தவ இல்லனா? போலீஸ் Don't try to fool me.
இல்ல மேடம், அது எப்படி சொல்றீங்க?
உங்களுக்கு சாட்சிகளை உருவாக்க தெரியும், எங்களுக்கு சாட்சிகளை தேட தெரியும். ரூம் அட்மாஸ்பியரை பார்த்தா ட்ரிங்க்ஸோட ட்ரக்ஸும் எடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்ல, உடம்புல துணி இல்ல. ரேப் பண்றவன் மொத்த ட்ரெஸ்ஸையும் எடுத்திருப்பானா என்ன? அதோட ஸ்ட்ரகிளிங் அது நடந்திருக்கணும்ல, அந்த மாதிரி கூட அங்க எதுவுமே தெரியல. செக்ஸ்க்கு ஒத்துக்கிட்டு தான் நடந்திருக்கு. அதுக்கு காரணம் அந்த பொண்ணு எடுத்திருக்க ட்ரக்.
லவ்வர்ஸ் ரெண்டு பேரும் ரெடியா இருக்கும்போது இவன் நுழைஞ்சிருக்கலாம்ல.
அவ உடம்புல ஏற்பட்டிருக்க காயம் அவ உயிரோட இருக்கும்போது நடந்ததில்ல. அதோட அவ இறந்து த்ரீ டு ஃபோர் ஹவர்ஸ் ஆயிருக்கு. இறந்த உடலுக்கு எவ்வளவுதான் கடிச்சு காயப்படுத்தினாலும் ரத்தம் வராது. பெட்ல செதறி இருக்க ஸ்பெர்ம் கண்டென்ட் இன்னும் ஃப்ரெஷ்ஷா இருக்கு. இது எல்லாத்த விட முக்கியமா கில்ட் தெரியறது நீங்க காட்டின முகத்துல இல்ல, இன்னொருத்தனோட ஃபேஸ்ல தான்.
மேடம், நான் சொல்றத கொஞ்சம் கேளுங்க.
பரவாயில்ல, பேசுங்க.
ஹலோ ம்
ஹலோ, எங்க டிஃபன் சாப்பிடாம காலையில எங்கெங்க போயிட்டீங்க?
ஒரு முக்கியமான மீட்டிங், அதான் எடுக்கல.
நான் டிஃபன் சாப்பிடாம காத்துட்டு இருக்கேன். ராகுலும் இன்னும் வரல.
அவன் என் கூட தான் இருக்கான்.
உங்க கூடவா? எதுக்கு?
ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன பிரச்சனை. கிருபா தான் ஹேண்டில் பண்ணிக்கிட்டு இருக்காரு.
ராகுல் கிட்ட போன் கொடுங்க.
இரு ஒரு நிமிஷம். ராகுல்,
அம்மா.
ராகுல் எங்க இருக்க?
ஒன்றும் இல்லைம்மா, நேற்று ராத்திரி நானும் பிரீத்தியும் ரெசார்ட்டுக்கு வந்திருந்தோம்.
ஒன்னும் பிரச்சனை இல்லையே?
நான் நல்லா இருக்கேம்மா, ஆனால் பிரீத்தி.
ம், என்னாச்சு ராகுல்? பிரீத்திக்கு என்ன ஆச்சு? ஹலோ ஹலோ ராகுல்,
அதான் பேசிட்டே இல்லை, வீட்டுக்கு வந்து விலாவாரியா சொல்கிறேன். இப்போதைக்கு ஃபோனை வை.
என்ன நடந்துச்சுன்னு சொல்லுங்க.
ம் இப்படி ஒரு பிள்ளைய பெற்றிருக்கல, அதுக்கு தான்.
நீங்க எதுக்கு அங்க போனீங்க?
இதுக்கெல்லாம் அவங்க ஒத்துப்பாங்களா?
அவங்கள ஒத்துக்க வைக்கிறது என்னோட வேலை. நீங்க சரின்னு மட்டும் சொல்லுங்க.
அவர் அதுக்கு நோன்னு சொன்னா நீங்க தான் வருத்தப்பட வேண்டியிருக்கும்.
<laughs> நான் ஒரு தடவை சொன்னா சொன்னதுதான்.
ரெண்டு வாட்டி சொன்னா?
ரொம்ப டஃப் லேடி. நெருப்புல காமிச்சு வளைக்கிறதுக்குள்ள வேர்த்து ஊத்திருச்சு.
நெருப்பு ஏது?
அமௌண்ட்
அதுக்கு நான் பொறுப்பு. எவ்வளவு?
அந்த பையனுக்கு ஐம்பது லட்சம், இன்ஸ்பெக்டருக்கு ஐம்பது லட்சம், எனக்கு ஐம்பது லட்சம்.
நீங்கள் என் கம்பெனி லீகல் அட்வைசர் தானே?
<laughs> சார், அது உங்க கம்பெனி விவகாரத்துக்கு, உங்க மகன் விவகாரத்துக்கு இல்ல. வேற யாராவது இருந்தா உங்க டோட்டல் ப்ராப்பர்ட்டியில பர்சன்டேஜ் கேட்பாங்க.
ஓகே.
இப்போ நான் சொல்றத கரெக்டா கேட்டுக்கோங்க. ஃபர்ஸ்ட் நீ
என் பணம் வந்துடும்ல?
குடுப்பாங்க.
அப்ப சரி.
யாரு என்ன கேட்டாலும் லாயரை காட்டு. லாயரை தவிர வேற யார்கிட்டயும் பேசாத.
எங்க வீட்டில்
ஏய்,
அப்புறம் நீங்க
பிரபுல் குமார்.
ஹா, உங்களோட மீட்டிங்ஸ் அப்பாயின்மெண்ட்ஸ் எதுவா இருந்தாலும் virtual, not personal. Okay?
ம்.
Dad, I'm feeling guilty for what I did. நான் செஞ்ச தப்புக்கு நானே தண்டனை அனுபவிக்கிறேன்.
முடிஞ்சுது. நம்ம என்னடானா இங்க போர்க்கொடி காட்டிட்டு இருக்கோம், இவன் வெள்ளை கொடி காட்டிட்டு இருக்கான்.
அப்பா, அண்ணா, நான் உன் தம்பி மாதிரி. நீங்க ஒருத்தர் அமைதியா இருந்தா எல்லாரோட வாழ்க்கையும் நல்லா இருக்கும்.
இங்க பாரு ராகுல், இது உனக்கும் பிரீத்திக்கும் சம்பந்தப்பட்டது மட்டும் இல்ல. உன் வாழ்க்கை நல்லா இருக்கணுன்றதுக்காக தான் நாங்கெல்லாம் ரிஸ்க் எடுக்கிறோம். இது உங்க ஃபேமிலி கௌரவ பிரச்சனை.
இல்லை அங்கிள்.
நட, நீ கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகு, நான் உனக்கு தெளிவா புரிய வைக்கிறேன்.